தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. அதுல மிகவும் விசேஷமானதா பார்க்கப்படுறது மாசி மாதம். இந்த மாதம் முழுவதுமே கடலாடும் மாதம் அப்படின்னும் தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. மாசி மாத நாட்கள்ல சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்கள்ல வழிபட்டுட்டு வந்தா எல்லா விதமான தோஷங்களும் பாவங்களும் விலகி குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும் அப்படின்றது ஐதீகம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம் தான் இந்த மாசி மாதம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மாசி மாதம் தமிழ் மாதங்கள்ல பதினொன்னாவது மாதம், இறை வழிபாட்டுக்கான மாதமா சொல்லப்படுது. இந்த மாசி மாதத்துல மகா சிவராத்திரிக்கு அடுத்த மிகவும் சிறப்பு வாய்ந்த தினம்னு பாத்தீங்கன்னா மாசிமகம். மாசி மாதம் பௌர்ணமி திதியோட வரக்கூடிய மகம் நட்சத்திர நாள் தான் மாசிமகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள் இந்து மக்களால கடலாடும் விழா அப்படின்ற பெயர்லயே வந்து கொண்டாடப்படுது. அதாவது மாசி மகத்தன்னைக்கு கடல், குளம், ஆறு அப்படின்னு அனைத்து புண்ணிய நதியாம் கங்கை கலந்திருக்கிறது ஐதீகம். இதனால மாசி மகத்தன்னைக்கு நாம புனித